ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி மரம் ஏறதை பார்க்க போகிறோம். நம்ம எந்த மரம் சூஸ் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் இந்த மரம் சூஸ் பண்ணலான்னு முடிவுக்கு வந்தோம். அப்புறம் கைஸ் இந்த மரத்தில் தான் ஏற போகிறோம். யாரும் இது வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க, சும்மா வீடியோ பர்பஸாக தான் காட்டுறோம். இதான் வந்து ஃபஸ்ட்டு இது எக்யூப்மெண்ட். இது வந்து கால் கயிறுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து காலில் போட்டு ஏறுவோம். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ண வேண்டாம், நாங்கள் சும்மா வீடியோ பர்பஸ்க்காக இது பண்ணுறோம். இது வந்து செகண்ட் வந்து வந்து இடு எடக்கயிறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இடுப்புக்கு போட்டுக்குவோம் கைஸ். வாங்க எப்படி ஏறுறதுன்னு காட்டுறோம். நாங்களே பிகினர்ஸ் தான், வீடியோ பர்பஸ்க்காக காட்டுறோம். வீட்டில் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம் கைஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து லாக் பண்ணிக்கணும். எப்படின்னு பாருங்கள். உள்ளே தள்ளி விட்டு இழுத்தாங்கன்னா லாக் ஆயிரும் கைஸ், அவ்வளோதான், வெளியே வராது. இது வந்து இடுப்பு கீழே பின்னாடி சாஞ்சு வராமல் கெட்டியாக பிடிச்சிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால் கயிறு போட்டுக்குவாங்க. அந்த குதிங்கால் மட்டும் பின்னாடி அந்த கயிறு மேலே இருக்கிற மாதிரி போட்டுக்குவாங்க. நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் அவ்வளோதான் கைஸ். இதை மேலே போட்டு ஒரு கையை வெளியே வச்சுட்டு ஒரு கையை உள்ளே வச்சுட்டு மேலே ஏறுவாங்க கைஸ். பொசிஷன் பார்த்துக்குங்க, காட்டுவோம் பாருங்க. மார்க் பண்ணி ஒரு கை உள்ளே ஒரு கை வெளியே மார்க் பண்ணி ஏறுறாங்க கைஸ். இப்படி தான் ஏறுவாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா மேலே தூக்கி மேலே தூக்கி போட்டு கையை அதே மாதிரி பொசிஷன் வச்சு காலை வந்து அந்த வெட்டின அந்த மார்க்லேயே வச்சு வச்சு ஏறுவாங்க கைஸ். இப்படி தான் கைஸ் ஏறுவாங்க. பாருங்க, மறுபடியும் அதே அந்த வெட்டில் வச்சு வச்சு தான் ஏறுவாங்க. மேலே தூக்கி போட்டு போட்டு ஏறுவாங்க கைஸ். இப்படி தான் மரம் ஏறணும் ப்ராப்பராக. மேலே போய் தொட்டா தொட்டாட்டாங்க கைஸ். நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே வர சொன்னால் வரவே மாட்டேன்ட்டார். அங்கேயே மேலேயே இருந்துக்கிட்டார். அவர் வாங்க வாங்கன்னு சொல்லி இவர் மறுபடியும் கீழே வந்தார் கைஸ். மறுபடியும் அதே மாதிரி வரும்போது ஏறதை விட வரும்போது கொஞ்சம் பொறு ரொம்ப பொறுமையாக வரணும் கைஸ். அவர் பாருங்க பொறுமையாக மேலேருந்து கீழே எடுத்து எடுத்து அந்த வெட்டிலேயே காலை வச்சு வச்சு வருவார் கைஸ். யாரும் வீட்டில் ட்ரை பண்ண வேண்டாம், சும்மா வீடியோ பர்பஸ்க்காக தான் போட்டிருக்கோம் கைஸ். அப்படியே பொறுமையாக இறங்கி இறங்கி வந்துடுவார் கைஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் மெதுவாக ஒரு, ஏன்னா ரொம்ப நாள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பர்சனு, அதனால் அப்படியே இறங்கி வந்துட்டார் கைஸ். அவ்வளோதான் கைஸ் மரம் ஏறுறது. வீடியோ பர்பஸ்க்காக சின்ன மரமாக தான் காட்டியிருக்கோம். அடுத்த வீடியோவில் நான் கொஞ்சம் பெரிய மரமாக காட்டுவோம். பார்ட் டூ வருது கைஸ், மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். இதுக்கடுத்து வெறுங்கையில் எப்படி ஏறுறதுன்னு அடுத்த வீடியோ வரும் கைஸ். அதை வந்து வீடியோ மறக்காமல் பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.